தொடரும் நிகழ்வு. பாம்பன் சுவாமிகள் தமது வெப்பு நோய் நீங்குவதற்காக குமாரஸ்தவம் என்னும் குமரனை போற்றும் துதியை இயற்றினார். 44 சொற்றொடர் இருக்கும் முதல் 22 துதிகளை சிந்திப்போம். ஓம் சண்முக பதையே நமோ நமக. இறைவன் சண்முகனது திருவடிக்கு வணக்கம். ஓம் சண்மத பதையே நமோ நமக என்பதாகும். ஆறு சமயங்களுக்கும் தலைவனாகவும் இவற்றிற்கு அப்பாற்பட்டு சமயம் கடந்த மோன சமரசம் வகுப்பவனாகவும் விளங்கும் குக பரம்பொருளுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். மூன்றாவது நாமம் ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக என்பதாகும். அழகு நிறைந்த ஆறு திருக்கழுத்துகளுடன் விளங்கும் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். நான்காவது நாமம் ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நமக என்பதாகும். நல்ல இலக்கணங்களுடன் அமைந்திருக்கும் ஆறு கிரீடங்களை அணிந்து பொலிவுற்று விளங்கும் நாயகனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். ஐந்தாம் துதி ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக என்பதாகும். அறுகோண வடிவில் அமைக்கப்பட்டிருக்கும் சக்கரத்தின் அதிதெய்வமாக விளங்கும் நாயகனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். ஆறாவதாக ஓம் ஷட்கோஷபதையே நமோ நமக என்பதாகும். அறு கோஷங்களின் உட்பொருளாகவும் ஆறு கோஷங்களால் உணர்த்தப்படுபவனாகவும் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். ஏழாவது துதி ஓம் நவநிதி பதையே நமோ.